வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோமதி ரொம்ப ரிமோர்ஸோட அவங்க ரூம்ல உட்கார்ந்துருக்க பழனி வந்து அக்காவோட காலை அழுத்தி வச்சு பேசிட்டு இருக்காரு. நீ எனக்கு தாய் வீட்டு சீதனம் கொடுத்த நேரம் என் தாய் வீடே என் பக்கம் வந்து நின்னுடுச்சுடா. இதோ பாருடா, இனிமே அண்ணனுங்க பேசுறாங்க இல்ல மூஞ்சிய திருப்பிட்டு போறாங்க, அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே இருக்காதுடா, நானு தைரியமா இருப்பேன்டா அப்படின்னு கண்ணை தொடச்சிக்கிட்டு சொல்றாங்க கோமதி. என் குடும்பம் என் கூடவே இருக்கும்போது தைரியமா இருப்பேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல கொஞ்சம் நிம்மதியும் நிறைவுமா பாக்குறாரு பழனி. பழனி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. சின்ன வயசு பையனா என் கைய புடிச்சுக்கிட்டு என் கூட வந்த வேண்டா நீ அப்படின்னு கோமதி சொல்ல, ஆனாலும் நீ என்னைய புரிஞ்சுக்காம பேசிட்டியேக்கா அப்படின்ற சின்ன வலியோட அவரு தலையை குனிஞ்சுக்கிறாரு. நான் வந்த பிறகு நான் பல தடவை தடுமாறி நின்னப்ப நீ என் கூடவே இருந்தல்லடா. நிறைய நேரங்கள்ல நீ எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கடா, எனக்கு நீ நிறைய பண்ணிருக்கியடாங்கிறாங்க கோமதி. நீ தானேக்கா எனக்காக எக்கச்சக்கமா பண்ணியிருக்க அப்படின்னு பழனி சொல்ல, இல்லடா இல்ல, நீ எனக்கு பெரிய நம்பிக்கை, பெரிய பலம். என் பிள்ளைங்க என் பேச்ச கேட்காத சம்பவங்கள் கூட நடந்திருக்கு. ஆனா நீ என் பேச்ச கேட்காம இருந்ததே இல்லடா. அது என்னமோடா, என் தம்பி எப்பவுமே என் கூடவே இருப்பான்னு நான் நினைச்சிட்டே இருப்பேன்டா. நீ கடை போட்டுட்டு போகும்போது நீ எங்க என்னை விட்டு போயிடுவியோன்னு நினைச்சேன்டா. அதுவும் அண்ணனுங்க ஒரே தெருவுல கடையை போட்டு கொடுத்தப்ப நீ எங்களுக்கு எதிரா போயிடுவியோன்னு பயந்துட்டேன்டா. ரெண்டு அண்ணனுங்க எதிர்த்து நிக்கிறதையே தாங்க முடியலையே, இதுல தம்பியும் சேர்ந்துட்டானா என்ன ஆகுமோன்னு நான் பயந்தே போயிட்டேன்டா அப்படின்னு கோமதி மனசுல இருக்கிறத சொல்ல, என்ன போய் நீ இப்படி எல்லாம் நினைச்சிட்ட பாத்தியா அப்படிங்கிற பழனி, அக்கா நான் ஒரு டம்மி பீஸு, இன்னமுமா நீ இதை புரிஞ்சுக்கலன்னு மனசுல யோசிக்கிறாரு. கோமதி கொஞ்சம் பக்கமா வந்து, இதோ பாரு பழனி, தப்பு தான்டா அப்படின்னு கைய பிடிக்கிறவங்க அவரோட முகத்தை இன்னொரு கையால தாங்கி, உன்னோட குணம் அறிஞ்சும் நான் அப்படி பேசி இருக்கவே கூடாதுடா அப்படின்னு கோமதி சொல்ல அந்த வலியோட மிச்சத்தோட பாக்குறாரு பழனி. பாருடா, நீ கடை போட்டதுல தப்பே இல்லடா, நீ சந்தோஷமா கடைய நடத்து. இதோ பாருடா, உன் மச்சான் சொன்ன மாதிரி பெரிய ஆளா வாடா, ஒரு கடைய 10 கடையா பெருக்கு, அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டா அப்படிங்கிற கோமதி உணர்ச்சி வசப்பட்டு, டேய் நான் உன் கடைக்கு வருவேன்டா, கூட மாட ஒத்தாசையா நின்னு நிறைய வேலை செய்வேன்டா, நீ பெருசா வளர்றத நான் பாக்கணும்டா அப்படின்னு அன்னைக்கு சபிச்ச அதே வாயால இப்ப கோமதி சொல்றாங்க. இதாங்க மனுஷன் மனங்கிறது. மாற்றம்ன்றது ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு கணமும் நடந்துகிட்டே தான் இருக்கு. பழனி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, இது போதும்க்கா, எனக்கு இது போதுங்கிறாரு. ஏன்பா நான் அன்னைக்கு சொன்னது எதையும் நீ மனசுல வச்சுக்காதடா அப்படின்னு கோமதி சொல்ல, இல்லக்கா இல்ல, நான் எதையுமே மனசுல வச்சுக்கிறது இல்ல அப்படின்னு பழனி சொல்ல நெகிழ்ச்சியோட தம்பியை பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. அக்கா மத்தியானம் நானும் ஸ்டேஷனுக்கு வருவா அப்படின்னு பழனி கேட்க, ஆஹா வேணாம் வேணாம், நீ போய் உன் பொழப்ப பாரு, ஆ நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சரிக்கா, நான் போயிட்டு வரேங்கிறாரு பழனி. மெதுவா அவர் கையை பிடிச்சிருந்த கையை எடுத்துட்டு தோல்ல தட்டி கொடுத்து சரிடாங்கிறாங்க கோமதி. உடம்ப பாத்துக்கன்னு எழுந்திருக்கிற பழனி கண்ணை தொடச்சிட்டு அங்கிருந்து போறாரு. தம்பி போயிட்டு இருக்கத நெகிழ்ச்சியும் கண்ணீருமா பாத்துட்டு இருக்காங்க கோமதி. ரூம்ல இருந்தவரு ஹாலை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்க சித்தப்பா ஒரு நிமிஷம்னு ராஜி ஓடி வர்றாங்க. என்ன ராஜிமான்னு கேட்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களாங்கிறாங்க ராஜி. என்னம்மா சொல்லுங்கிறாரு அவரு. இத அப்பா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் கொடுத்துடுறீங்களா அப்படின்னு ஒரு கவரை கொடுக்குறாங்க ராஜி. அவர் அந்த கவர் மேல படிச்சுட்டு அப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு கடிதமா அப்படிங்கிறவரு ராஜியை பார்த்து சரி நான் கொடுத்துடுறேங்கிறாரு. அவரு லைட்டா மூக்கு உறிஞ்சிட்டு அங்கிருந்து போயிட்டு இருக்காரு. எதிர் வீட்டுல பாட்டியும் சுகன்யாவும் சோஃபால உட்காந்துருக்க பாட்டி காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. சுகன்யா போன்ல, சரக்கெல்லாம் அனுப்பி விட்டுருங்க, என் வீட்டுக்காரரு பணம் அனுப்பிச்சிடுவாரு, சரியா, சீக்கிரம் அனுப்புங்க, கடையில சரக்கெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்க பாட்டியும் டம்ளரை கீழே வச்சுட்டு, என்னம்மா சுகன்யா கடை முழுக்க உன் பொறுப்புல தான் இருக்கும் போல இருக்குன்னு கேக்குறாங்க. ஆமா, உங்க புள்ள கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சுக்கிட்டு இருந்தா நான் தானே கடையை பாத்துக்கணும் அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. நடந்த பிரச்சனை அப்படிமா, முத்துவேலும் சக்திவேலும் அங்க கோமதிக்காக போய் நிக்கும் போது பழனி போய் நிக்க மாட்டானா அப்படின்னு பாட்டி கேட்க, நிக்க வேண்டான்னு நான் சொல்லவே இல்லையே, அதனாலதான் கடையை நான் பாத்துக்க வேண்டி வந்ததுன்னு சொன்னேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாட்டி. ஆத்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பழனி வர, வாப்பா பழனிங்கிறாங்க உங்க அம்மா. வா வா உட்காரு அப்படின்னு சொல்ல அவரு கையில கவரோட வந்து உட்கார்றாரு. காஃபி சாப்பிடுறீங்களான்னு சுகன்யா கேட்க இல்ல வேணாங்கிறாரு அவரு. கையில என்ன கவர்னு கேக்குறாங்க சுகன்யா. இது அண்ணன்களுக்கு அப்படின்னு பழனி சொல்ல ஓ அப்படின்னு பாட்டியும் சுகன்யாவும் பாக்குறாங்க. ஏங்க இன்னைக்காச்சும் கடைக்கு வருவீங்களா இல்ல நான் தான் பாத்துக்கணுமான்னு சுகன்யா கேக்குறாங்க. இல்ல இல்ல வர்றேன், நானே பாத்துக்கிறேங்கிறாரு பழனி. சுகன்யா கொஞ்சம் தயங்கிட்டு அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. ஆ இருக்காக அப்படின்னு பழனி கொஞ்சம் வருத்தமா சொல்ல, ஏன்பா பழனி அப்படின்னு கூப்பிட அம்மா பக்கம் திரும்புறாரு. கோமதி எப்படிப்பா இருக்கா, அவளுக்கு உடம்பு ஏதாவது தேறிச்சா அப்படின்னு பாட்டி கேட்க, உடம்பெல்லாம் தேறிடுச்சாத்தா, ஆனா மனசுதான் இன்னும் தேறல அப்படின்னு பழனி சொல்ல சுகன்யாவும் பாட்டியும் கூட வருத்தப்படுறாங்க. நடந்ததெல்லாம் அதிர்ச்சியா தான்ப்பா இருக்கும், அது எல்லாத்தையுமே கெட்ட கனவா நினைச்சு மறந்து தொலைக்க வேண்டியது தானே, வேற என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு பாட்டி சொல்ல பழனி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்காரு. மீனா ஏதாவது தில்லாலங்கடி வேலை செய்வான்னு சொன்னா கூட நம்பலாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏன் உனக்கும் அந்த பிள்ளைக்கும் ஆகாதுங்கிறதுனாலயா அப்படின்னு பழனி அப்பவே கேட்டு விட்டுடுறாரு. இல்லைங்க, அவ கொஞ்சம் கோக்கு மாக்கான ஆளுதான், ஆனா மயிலு இப்படியான்னு என்னால நம்பவே முடியல அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க வெறுப்போட முகத்தை திருப்பிக்கிறாரு பழனி. அவ பேசி நீங்க கேட்டது இல்லையா அத்த? அப்பதான் பல்லு முளைச்ச குழந்தை மாதிரி அப்படி பேசுவா, இப்படி ஒரு அப்பாவியா, இப்படி ஒரு வெகுளியான நமக்கே தோணும். சரி அதெல்லாம் கூட விடுங்க, அப்படின்னு சுகன்யா சொல்ல பழனியும் பாட்டியும் ஒரே நேரத்துல சுகன்யாவை பாக்குறாங்க. யார்கிட்டயாவது ஒரு சின்ன தப்பு இருந்தா கூட நான் கண்டுபிடிச்சிடுவேன், ஆனா அவ ஏன் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டா பாத்தீங்களா அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்பப்பப்பப்பா இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது போல இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆமா ஆமா ஒரு மனுஷங்களையும் நம்ப முடியாது அப்படிங்கிற சுகன்யா, ஏங்க அவளை வீட்டுல சேர்ப்பாங்களா அப்படின்னு கேட்க பழனி பதில் சொல்றதுக்கு முன்னாடி அதை எப்படி சேர்ப்பாங்க அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. இனிமே அந்த வீட்டுல மயிலுக்கு இடமே இல்லைன்னு மச்சான் சொல்லிட்டாராம் அப்படின்னு பழனி சொல்ல சுகன்யா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அவரு சரியா தானேப்பா சொல்லி இருக்காரு, இப்படிப்பட்டவளுங்க அந்த குடும்பத்துல இருந்தா குடும்பமே குட்டி செவரா போயிடும். என்னமோ என் பொண்ணு கோமதிக்கு ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளே, நமக்கு வாக்கிறதெல்லாம் இப்படியே தான் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு போற போக்குல பொடிய தூவி விட்டுட்டு போறாங்க பாட்டி. சுகன்யா திடுக்குன்னு இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு, மயிலுக்கு ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு எப்படின்னு சுகன்யா கேக்குறாங்க. நீ என்ன கேக்குறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையேங்கிறாரு அவரு. இல்ல உங்களை வீட்டை விட்டு துரத்துனாங்கல்ல, இப்ப மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்களான்னு சுகன்யா கேக்குறாங்க. கடை திறந்தப்பாங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விலாவாரியா சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டாங்கிறாரு பழனி. அப்பவுமே நீங்க சொல்ல தயாரா தான் இருந்தீங்க, அப்ப அவங்க காது கொடுத்து கேட்க தயாராவே இல்ல அப்படின்னு ஒரு மாதிரி குரல்ல சொல்ற சுகன்யா, அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லன்னு கேக்குறாங்க. இருக்கு, அது எதையும் நான் மறக்கல சுகன்யா அப்படின்னு பழனி சொல்ல, மறக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அக்கா வீட்டுக்கு ஒரு பிரச்சனைனா போய் நிக்கிறதெல்லாம் சரிதான், அதெல்லாம் வேண்டான்லாம் மாட்டேன்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனா அதுக்காக அங்கேயே போய் உட்கார்ந்துட கூடாது சரியா அப்படின்னு சுகன்யா கேட்க, புரியுதுன்னு கொஞ்சம் தயக்கத்தோட சொல்றாரு பழனி. மறுபடியும் மச்சான் கடைக்கு போய் நின்னு வியாபாரம் பார்க்கணும்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேங்கிறாங்க சுகன்யா. இல்ல அப்படிலாம் ஒண்ணும் போக மாட்டேங்கிறாரு பழனி. நான் போனாலும் மச்சான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாரு அப்படின்னு பழனி சொல்ல, ஓ அப்போ உனக்கு போகலான்ற என்ன இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சுகன்யா பாக்குறாங்க. சரி அண்ணனுங்க எங்கன்னு அவர் கேட்க, மேல இருக்காங்க அப்படிங்கிறாங்க சுகன்யா. சரி நான் போய் இந்த லெட்டரை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பழனி போயிட்டு இருக்க, ஐயோ மறுபடியும் அக்கான்னு உருகிக்கிட்டு இவர் அங்க போயிடக்கூடாது, நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்ற மாதிரி சுகன்யா பாக்குறாங்க. பழனி படியேற போக ரெடியாகி கீழே வர்றாரு சக்திவேல். அண்ணன் இவர் கூப்பிட நிக்கிறாரு. என்னடா நைட்டு அங்கேயே இருந்துட்டியான்னு கேட்க, ஆமாண்ணே அப்படிங்கிறவரை பார்த்து இன்னைக்கு நைட்டுன்னு கேக்குறாரு. இல்லண்ணே இல்ல, இது ராஜு உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு அப்படின்னு ஒரு கவரை நீட்டுறாரு. ராஜு கொடுக்க சொன்னாளா அப்படின்னு சக்திவேல் கவரை கூட பார்க்காம பழனி முகத்தையே பாக்குறாரு. அவரும் ஆமான்னு நீட்டிக்கிட்டே இருக்காரு. இந்த அண்ணன் அவரு நீட்ட கையில வாங்குறாரு. கவரை கையில வாங்குறவரு கவரையும் பழனியையும் மாறி மாறி பார்த்துட்டு, ஆமா கையில இன்னொன்னு இருக்கே அது யாருக்குன்னு கேக்குறாரு. அது அண்ணனுக்கு அப்படின்னு பழனி சொல்ல, சரி நீ போங்கிறாரு சக்திவேல். சரின்னு என்ன படியேறாரு பழனி. கவரை கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் பாக்குறவரு அப்படியே கவரோட நடக்கிறாரு. மேல அவங்க பெட்ரூம்ல முத்துவேல் ரெடியாகி கையில வாட்ச் கட்டிட்டு இருக்க கதவை திறந்துட்டு அண்ணே என்ன பண்றீங்கன்னு கேக்குறாரு. வாடா அப்படின்னு அவரு கூப்பிட, அண்ணே ராஜி இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னுச்சு அப்படின்னு நீட்டுறாரு. என்னது இதுன்னு கேட்க தெரியலண்ணே, கொடுக்க சொல்லுச்சுன்னு நீட்டுறாரு. அவர் அதை கையில வாங்கிக்க சரி வரேன்னு பழனி கிளம்புறாரு. ம் அப்படின்னு தலையாட்டுறவரு கவரோட அப்படியே பெட்ல மெதுவா உட்கார்றாரு. கவர்ல இருந்து பேப்பரை வெளியே எடுக்கிறவரு ராஜியோட வாய்ஸ்லயே வாசிச்சு பாக்குறாரு. அன்புள்ள அப்பா, உங்களை நான் எவ்வளவு கோவப்படுத்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், எவ்வளவு காயப்படுத்திருப்பேன்னு எனக்கு தெரியும். கல்யாணம் நிச்சயமானதுல இருந்து கடைசியா நீங்க வந்து என்னை கூப்பிட்ட வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு முந்தின நாள் நான் ஓடி போனேன். ஊர்க்காரங்க முன்னாடி கதிரோட மாலையும் கழுத்துமா வந்து நின்ன எல்லார் முன்னாடி உங்களை தலை குனிய வச்சேன். ஆனா அது எதையுமே நான் மனசறிஞ்சு பண்ணலப்பா. உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு வந்ததே கிடையாது. சூழ்நிலை அதை தவிர சொல்றதுக்கு என்கிட்ட வேற எந்த காரணமும் இல்ல. நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, ஒவ்வொரு தடவை உங்களை பார்க்கும் போதும் உங்களை பத்தி யோசிக்கும் போதும் மனசுல கல்ல தூக்கி வச்ச மாதிரி அவ்வளவு கனமா இருக்கும். ராணி மாதிரி வளர்த்த அப்பாவை கஷ்டப்படுத்திட்டோமேன்னு குற்ற உணர்ச்சி தோணாத நாளே இல்லப்பா அப்படின்னு ராஜி எழுதுனதை வாசிக்கிற ஒரு கண்கள்ல அப்படியே லைட்டா கலங்குது. கண்ணீர் விளிம்பு வரல வந்துருது. அடுத்த பேப்பர் எடுக்கிறாரு. சொந்த அப்பா கிட்ட சொந்த குடும்பத்துக்கிட்ட பேசாத சோகம் எப்பவுமே என் மனசை அறுத்துக்கிட்டே தான்ப்பா இருக்கும். கோமதி அத்தையை பார்க்கும்போது அது இன்னும் அதிகமாயிடும், ரொம்ப பயமாவும் மாறிடும். எத்தனை வருஷம் ஆனாலும் என் குடும்பத்தோட பேசவே முடியாதான்னு யோசிச்சு யோசிச்சு நான் நிறைய நாள் தூங்காம இருந்திருக்கேன், வருத்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு ராஜி அவர்கிட்ட நேர்ல சொல்ற மாதிரி இருக்கு. இத சொல்ற ராஜி கண்ணை தொடச்சுக்கிட்டு அந்த வருத்தம் இன்னைக்கு சரியாயிடுச்சு. எனக்கு ஒரு பிரச்சனைன்னதும் நீங்க வந்து நின்னீங்கல்லப்பா, ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன முழுசா கைவிடலைன்னு காட்டிட்டீங்கல்லப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸ்கூல்ல காலேஜ்ல எனக்கு ஏதாவது பிரச்சனைனா சிங்கம் மாதிரி வந்து நிப்பீங்கல்லப்பா, அதே மாதிரி தான் நீங்க ஸ்டேஷன்லயும் வந்து நின்னீங்க. இழந்து போன என்னோட நம்பிக்கை எல்லாமே உங்களை பார்த்த அடுத்த நிமிஷமே வந்துருச்சுப்பா அப்படின்னு ராஜியோட லெட்டரை படிக்க படிக்க அவர் முகத்துல ஏகப்பட்ட உணர்ச்சிகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. நான் அப்ப அம்புட்ட பாதுகாப்பா உணர்ந்தேன். இது போதும்பா, இனிமே நீங்க என் கூட பேசவே பேசலனாலும் இது போதும். எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து நிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்தீங்கல்ல, அது போதும் அப்படின்னு ராஜியோட லெட்டரை படிக்கிறவரு அந்த பேப்பருங்களை மாத்தி மாத்தி பாக்குறாரு. இந்த வீட்டுல எல்லாரும் என்ன நல்லா பாத்துக்கிட்டாலும் எனக்கு என் குடும்பம் இல்லையேன்னு நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். இனிமே அந்த நினப்பு வராதுப்பா அப்படின்னு ராஜி சொல்றதை கேக்குற அவரோட கண்கள்லாம் கலங்கி நிக்குது. ஒரு பிரச்சனைன்னதும் நீங்க வந்து நின்னீங்க, அதனாலேயே இம்புட்டு நாளா இருந்த பிரச்சனையெல்லாம் தீராதுன்னு எனக்கு தெரியும். ஒண்ணும் மண்ணுமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போக முடியாதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்லப்பா, அதுக்காக நான் வராமலே இருப்பேன்னு அர்த்தம் இல்ல. அப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல நான் IPS officer ஆவேன்னு உங்ககிட்ட சொல்லுவேன். அப்படி ஆயிட்டேன்னா நானே உனக்கு சல்யூட் அடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க அவரோட உதடுகள்ல சின்னதா ஒரு சிரிப்பு வருது. நீங்க சும்மா விளையாட்டுக்கு கூட அதை சொல்லி இருக்கலாம், ஆனா என் மனசுல அது ஆழமா பதிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு ராஜியோட லெட்டர் சொல்லிட்டு இருக்க இவர் நெகிழ்ச்சியோட பாத்துக்கிட்டே இருக்காரு. எந்த ஊர் முன்னாடி உங்களை அவமானப்படுத்தி நிக்க வச்சேனோ அதே ஊர் முன்னாடி ஒரு IPS ஆபீசரை வந்து நிப்பேன்பா அப்படின்னு ராஜியோட லெட்டர் சொல்ல மறுபடியும் ஒரு சின்ன சிரிப்பு வருது. தலை குனிஞ்ச ஊர் முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து நிக்கிற மாதிரி நான் பண்ணுவேன்பா, தேங்க்ஸ்பா, எல்லாத்துக்குமே thanks அப்படின்னு ராஜியோட முகம் அந்த லெட்டர்ல இருந்து வந்து சொல்ல சந்தோஷமும் நிம்மதியான நிறைவான புன்னகையுமா பாத்துட்டு இருக்காரு முத்துவேல். I love you பா அப்படின்னு ராஜி லெட்டரை முடிச்சிருக்க அவர் அப்படியே ஏகப்பட்ட உணர்ச்சி குவியல்கள்ல மொத்தமா தொலைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. அவரோட கையே தன் போக்குல அந்த லெட்டரை மடிச்சிட்டு இருக்க கதவு திறக்குது. வேகமா உள்ளர வந்த வடிவு அவர் உட்கார்ந்திருக்க பொசிஷனையும் கையில இருக்க பேப்பர் கட்டில கிடக்கிற கவர்னு எல்லாத்தையும் பாக்குறாங்க. அவரு கண்கள் கலங்கி உதட்ட கடிச்சுக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணி உட்கார்ந்து இருக்கத பாக்க அவங்களுக்கு திடுக்குன்னு இருக்கு. என்னாச்சுங்கன்னு வடிவு கேட்க முத்துவேலோட வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரல. அவரால் பேச முடியாத அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டிருக்க அவரோட கையை தானாவே வடிவு முன்னாடி நீளுது. வடிவு அதை வாங்கி பிரிக்கிறாங்க. அவங்க அதை கடகடன்னு படிச்சுட்டு இருக்க அவங்க முகமும் உணர்ச்சி குவியல்ல மாறிக்கிட்டு இருக்கு. முத்துவேல் ஒய்ஃப் முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. வடிவு அதுக்கு மேல நிக்க முடியாம உடஞ்சு அப்படியே பெட்ல உட்கார்ந்துடுறாங்க. கண்கள்ல இருந்து கண்ணீர் வழிய முத்துவேல் ஆறுதலா மெதுவா தலையை மட்டும் ஆட்டுறாரு. ரெண்டு பேருக்குமே பேச வார்த்தை கிடைக்கவே இல்லை. அந்த பேப்பரை வடிவு அப்படியே நெஞ்சோட சாச்சிக்கிறாங்க. அடுத்த ஆறுதலுக்காக முத்துவேல் கால்ல அவங்க கையை வச்சுட்டு அழ அவரும் மெதுவா மனைவியோட கையை தட்டி கொடுக்கறாரு. சக்திவேல் எங்கேயோ கிளம்பி காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா அவர் மனசுல தம்பி சொன்ன அண்ணே இந்தாங்க இத ராஜு உங்ககிட்ட கொடுக்க சொன்னுச்சு அப்படின்ற நினைவு வந்துட்டு போகுது. அவரு போக வேண்டிய இடம் வருது. காரை திறந்துட்டு இறங்குறவரு மனசு கேட்காம மறுபடியும் காருக்குள்ள உட்காந்துட்டு அந்த கவரை எடுக்கிறாரு. கொஞ்சம் தயங்கிக்கிட்டே அந்த கவரை பார்க்க அன்புள்ள சித்தப்பாவுக்கு அப்படின்னு அவர் குரல்ல சொல்ல அடுத்து ராஜி வந்துடுறாங்க. அப்பாவை விட நீங்க நிறைய நேரங்கள்ல என் மேல பாசம் காட்டி இருக்கீங்க, அதே மாதிரி இப்பவும் அப்பாவை விட நீங்க தான் என் மேல அதிக கோவத்துல இருக்கீங்க அப்படின்ற வரிகளை படிச்சதும் அவரோட கண்கள் குபீர்னு கண்ணீர்ல நிறைஞ்சிருது. உங்க கோபம் நியாயம்தான், எதுவா இருந்தாலும் ஓடி வந்து சொல்ற உங்க பொண்ணு சித்தப்பா சித்தப்பான்னு உங்களையே சுத்தி வர்ற உங்க ராஜிமா சொல்லாம கொல்லாம ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடி போனா அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். கஷ்டத்தை விட அது எவ்வளவு பெரிய அவமானம் உங்களுக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ராஜியோட வரிகள் அவரோட கண்ணீரை வெளியே கொண்டு வர துடிக்குது. ஆனா கஷ்டப்பட்டு அடக்கிட்டு இருக்காரு. சித்தப்பா தான் அவமானத்தை தாங்க முடியாத ஒரு ஆளாச்சு. சாரி சித்தப்பா, நான் எதையுமே வேணும்னு பண்ணல.
வேற வழியே இல்லாம தான் பண்ணுனேன். என் மேல என்னதான் கோவமா இருந்தாலும் ஈகோ பார்க்காம பாசம்தான் முக்கியம் அப்படின்னு எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்காக ஓடி வந்திருக்கீங்க. கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உங்களை நான் நிறைய எதிர்த்து பேசியிருக்கேன். நம்ம வீடா இந்த வீடான பிரச்சனை வரும்போதெல்லாம் இந்த வீட்டு பக்கம்தான் நான் நின்னு இருக்கேன். ஆனா அதெல்லாம் ஒரு விஷயமா கூட நினைக்காம எனக்காக நீங்க நின்னீங்க. ஒண்ணு ஆகாது ராஜிமா, நாங்க இருக்கோம்னு சொன்னீங்க. Thanks சித்தப்பா. இதை எழுதும் போது எனக்கு அழுகையா வருது. உடனே வீட்டுக்கு வரணும், உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும், உங்களை கட்டி பிடிக்கணும்னு எல்லாம் தோணுது அப்படின்னு ராஜியோட வரிகள் போயிட்டு இருக்க சக்திவேலால கண்ணீரை அடக்க முடியல. உலகத்துல எல்லாத்துக்கும் மேல பாசமும் அன்பும் தான் முக்கியன்றத அவராலையும் மறைக்க முடியல. கஷ்டப்பட்டு அவரோட அழுகையை கண்ட்ரோல் பண்றாரு. யாரோட அழுகை நம்மள கலங்க வச்சதோ கண்ணீர் விட வச்சதோ இல்லையோ, சக்திவேலோட உணர்ச்சி போராட்டமும் கலங்கின கண்களும் நம்ம கண்களையும் கலங்க வச்சிருதுங்கிறது தான் உண்மை. ஆனா அது எதுவுமே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். நாளைக்கே நான் வீட்டுக்கு வந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொல்லுவீங்க, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு ராஜியோட கடிதம் போய்கிட்டு இருக்க கடகடன்னு வழியிற கண்ணீரை மறைச்சுக்கிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு பாக்குறாரு. ஏன்னா கண்ணீர் மறைச்சதால அவரால் படிக்க கூட முடியல. ஆனா படிக்கிறத நிறுத்தவும் முடியல. நான் அப்பா கிட்ட ஒண்ணு சொன்னேன், உடனே எப்ப நான் அவர்கிட்ட பேசினேன்லாம் யோசிக்காதீங்க, இதே மாதிரி லெட்டர் தான் அவருக்கும் கொடுத்தேன், அதுல சொன்னதையே அவருக்கு சொன்னதையே உங்களுக்கும் சொல்றேன். நான் சீக்கிரமா IPS ஆயிடுவேன். ஓடி போன ராஜியோட சித்தப்பா சக்திவேல்னு சொன்ன ஊரு IPS ராஜியோட சித்தப்பா சக்திவேல்னு நான் சொல்ல வைப்பேன். அன்னைக்கு நான் உங்களை தேடி வருவேன் அப்படின்னு ராஜியோட வரிகள் போயிட்டு இருக்க அவருக்கு கதறி அழணும் போல இருக்கு. திரும்பவும் சொல்றேன் சித்தப்பா, நீங்க எனக்காக வந்ததை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு லெட்டர் போயிட்டு இருக்க அவரால் படிக்கவே முடியல. அந்த லெட்டரை மடிச்சு பாக்கெட்ல வச்சுட்டு நீ என் நெஞ்சுக்கு நெருக்கமானவ, என்னோட இதயத்துக்கு பக்கத்திலேயே இருன்ற மாதிரி தட்டி கொடுத்துக்கிறாரு. கார் கதவை திறக்கலான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னை நிலை நிறுத்திட்டு போறவரு மறுபடியும் மனசு கேட்காம இன்னொரு கையால அந்த லெட்டரை அழுத்தி பிடிச்சிக்கிறாரு பாக்கெட்டோட. அழுகையில விம்மி விம்மி அவரோட முகமே வீங்கி இருக்கு. நாளைய ப்ரோமோல பாண்டியன் ஃபேமிலில இருந்து கொஞ்சம் பேரும் அவங்க கூட மீனாவும் அவங்க லாயரும் வந்திருக்காங்க. பாக்கியம் குடும்பத்தில இருந்து பாக்கியம், மாணிக்கம் அவங்க லாயர்னு 3 பேர் வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர் அந்த நகையை எடுங்கன்னு சொல்ல மீனா முன்னாடி வந்து அந்த நகையை எடுத்து கொடுக்குறாங்க. பாக்கியம் ஆர்வமா வாங்கி பாக்குற மாதிரி பாக்குறாங்க. லாயரும் ஒரு பாக்ஸ ஓபன் பண்ணி பாத்துட்டு இருக்கா. ஐயோ எல்லா நகையும் இப்படி கருத்து கிடக்கு அப்படின்னு பாக்கியம் சொல்ல முத ஆளா மீனா தான் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என் பொண்ணு வாழ்க்கையும் போச்சு, அவளுக்கு நாங்க போட்ட நகையும் போச்சே அப்படின்னு பாக்கியம் நெஞ்சில் அடிச்சுட்டு பயங்கரமா அழ சரவணனும் அதிர்ந்து போய் பாக்குறாரு. என்ன தைரியம் பொய் சொல்றதுக்குன்னு மீனா பாத்துட்டு இருக்க. மேடம் நாங்க கொடுத்த நகையெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு ஐயையோ அத்தனையும் கவரிங் நகையை கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு பாக்கியம் ஒப்பாரி வைக்க கோமதியும் பாண்டியனும் சொல்ல முடியாத அதிர்ச்சியில பாக்குறாங்க. ஆனா பாக்கியம் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அதகலம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.